பிரபல நடிகர் மற்றும் பாடகரான சினேகன் அவர்களுக்கும் அதே போல் அவருடைய மனைவியான கன்னிகாவும் சமீபத்தில் தனக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்திருந்தாங்க அப்படின்றத அறிவிச்சிருந்தாங்க. நீண்ட காலமாக அவங்க தள்ளி போட்டு தான் குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தா, அவங்க காதலித்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இருவருக்கும் வயது கூட ரொம்ப இடைவெளி தான். ஆனால் இருவரும் வாழ்க்கையை நல்லா வாழ்ந்துட்டு அதற்கப்புறமாக குழந்தைகளை பெற்றுக்கலான்னு அவங்களே வந்து மிகப்பெரிய அளவில் வந்து சில விஷயங்களை அவங்க பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கிறேன்னு எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சுருந்தாங்க. இந்த விஷயத்தில் என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, இப்போ அவங்களுடைய தந்தை சினேகன் அவர்களுடைய தந்தை கிராமத்துல இருந்து நிறைய வந்து மூட்டைகளை அனுப்பி வச்சிருக்கிறாராம். அதில் காய்கறிகள் அதுவும் சத்து மிகுந்தது, எந்த விதமான ரசாயன உரங்கள் இல்லாமல் அவர் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடியதை அனுப்பியிருக்கிறாரு தன்னுடைய மருமகளுக்காக. அதோட ஏற்கனவே தன்னுடைய பேர குழந்தைகளுக்காக சொத்தையெல்லாம் எழுதி வச்சிருக்காரு அப்படின்ற செய்திகள் கூட சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டு இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ தன்னுடைய மருமகளுக்காக அவர் காய்கறிகளை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத கூட அனுப்பி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஆனால் சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வந்து பார்த்தோம்னா நடிகர் கார்த்தி அவர்களினுடைய அடுத்த படத்தை டானாக்காரன் அப்படின்ற படத்தை இயக்கிய தமிழ் அவர்கள் தான் இயக்க போறாரு. அதுலேயும் வடிவேலு அவர்கள் வந்து இணைய போறாரு அப்படின்ற செய்திகள் வெளியாகி இருக்குது. வடிவேலு அவர்கள் எப்படிப்பட்ட காமெடி நடிகர்ன்றது நமக்கு தெரியும். ஆனால் சமீப காலமாக அவர் அந்த மாதிரியான காமெடி படங்கள் நடிக்கிறது இல்லை. ஏற்கனவே கார்த்தி அவர்களும் தனியாளாகவே சோலோவாக இருந்து மிகப்பெரிய அளவில் காமெடி பண்ணக்கூடியவர். அவருக்கும் சந்தானத்திற்கும் மிகப்பெரிய அளவில் கனெக்ஷன் அப்படின்றது ஒத்து போயிடும் காமெடியை பொறுத்த வரைக்கும். இப்போ வடிவேலு அவர்கள் இணைய போறாரு அப்படின்னதுமே அந்த படத்தினுடைய கதை எப்படி இருக்கும், இருவருக்கும் செட் ஆகுமா, இருவரும் காமெடி பண்ணால் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவல் வரைக்கும் போவாங்க அப்படின்னு எல்லாருமே அதை பற்றி தான் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ அந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு புதுமுகமாக வந்து பார்த்தோன்னா சில நேரங்களில் புதிது புதிதாக இணையிறாங்க, ஜாயின் ஆகுறாங்க அப்படின்னா எதிர்பார்ப்பும் அதிகமாக தான் இருக்கும். என்ன நடக்க போகுது, எப்படி படம் இருக்க போகுது, கதை என்னவா இருக்குன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வடிவேலு மற்றும் கார்த்தி அவர்கள் வந்து இணைந்து நடிக்க போகிறதுன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.